அத்தியாயம் 271 சவால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது பாகம் 3. எல்லாம் மின்னல் வேகத்தில் நடந்தது. ஐந்தாவது அண்ணன் தனது இரண்டு கோடாரிகளின் எடையை பயன்படுத்தி முன்னோக்கி உற்சாகமாக தாக்கினான். அனுபவமிக்க பேய் வேட்டைக்காரன், அவனது வலிமை சாதாரண மனிதனின் வலிமையைப் போல இருக்க முடியுமா? தெய்வீக தடுப்பு. கடுமையான மோதலில் தெய்வீக தடுப்பை பயன்படுத்திய போதிலும் லாங் ஹாப்சன் பல மீட்டர்கள் பின்னோக்கி தள்ளப்பட்டான். ஆனால் ஐந்தாவது அண்ணனைச் சுற்றியிருந்த பச்சை ஒளி அவனை விடாமல் துரத்துவது போல இருந்தது. அந்த பச்சை ஒளி வேகமாக பரவி அவனது உருவத்தை முழுவதுமாக மங்கலாக்கியது. லாங் ஹாப்சனின் உடலில் ஒளிரும் பழிவாங்கல் ஒளி பளிச்சிட்டது. அவன் இரு கைகளையும் குறுக்காக வைத்து நீலமலை ஒளியின் மலர் என்ற ஆயுதத்தை உருவினான். அவனது மார்பிலிருந்து ஒரு பிரகாசமான தங்க ஒளி வெளிப்பட்டு அவனது திரவ ஆன்மீக ஆற்றல் விரிந்து அவனது புனித ஆன்மீக கவசத்தை புனித ஒளியால் முழுவதுமாக மூடியது. பின்வாங்காமல் ஹாப்சன் தெய்வீக தடுப்பை பயன்படுத்தி எதிரியின் தாக்குதலை தடுத்தான். ஒரு சிணுங்கும் ஒலியின் மத்தியில் அவன் கைகளை உயர்த்தி நீலமலையை பயன்படுத்தி மின்னல் தாக்குதலை வெளியிட்டான். ஆயிரக்கணக்கான குத்துகள் அந்த பச்சை ஒளியை நோக்கி பாய்ந்தன. இவன் பைத்தியமாகிவிட்டானா? லாங் ஹாப்சன் இரு வாள்களால் மின்னல் தாக்குதலை வெளியிடுவதை பார்த்து எல்லோருக்கும் ஒரே எண்ணம் தோன்றியது. சூறாவளி தாக்குதல் போன்ற ஒரு வலிமையான போர்வீரன் திறனை தடுக்க மின்னல் தாக்குதலை பயன்படுத்துவதா? இது தற்கொலைக்குச் சமம். சூறாவளி தாக்குதல் ஆறாவது நிலைக்கு கீழே உள்ள போர்வீரர்களின் மிகவும் வலிமையான தாக்குதல் திறன். இது கூட்டமாக போரிடுவதற்கு மிகவும் பொருத்தமாக இருந்தாலும் ஒருவருக்கு ஒருவர் மோதலிலும் இதன் ஆற்றல் பயங்கரமானது. சூறாவளி தாக்குதல் லாங் ஹாப்சனின் சுழலும் தண்டனை வாள்கள் திறனை விட முற்றிலும் வேறுபட்டது. சுழலும் தண்டனை வாள்கள் குறைவான ஆற்றல் செலவில் எதிரியின் வலிமையை பயன்படுத்தி திறமையாக செயல்படும். இல்லையெனில் நான்காவது நிலையில் இருக்கும் ஹாப்சன் இத்தகைய வலிமையான திறனை பயன்படுத்த முடியாது. சூறாவளி தாக்குதல் போர்வீரனின் தனிப்பட்ட வலிமையை முழுவதுமாக நம்பியது. இரு கால்களால் உடலை முன்னோக்கி செலுத்தி ஆன்மீக ஆற்றலை கைகளுக்கு மாற்றி ஆயுதங்களில் பாய்ச்சி அதிவேக சுழற்சியுடன் தாக்குதல்களை வெளியிடுவது. இதன் தாக்குதல் நேரம் சுழலும் தண்டனை வாள்களைப் போல நீண்டதல்ல, ஆனால் ஒரு கணத்தில் வெளிப்படும் ஆற்றல் அதற்கு இணையாக இருந்தது. ஒரு தாக்கும் நைட் சூறாவளி தாக்குதலை எதிர்கொள்ளும்போது அதன் வரம்பிற்கு வெளியே இருப்பது சிறந்த முடிவு. சூறாவளி தாக்குதல் நீண்ட நேரம் நீடிக்காது, மேலும் இது மிகப்பெரிய ஆற்றலை பயன்படுத்துவதால் இது ஒரு பாதுகாப்பான வழி. ஆனால் ஐந்தாவது அண்ணனின் முக்கிய பண்பு காற்று. அவனுக்கு பெரிய உடலமைப்பு இருந்தாலும் அவனது வேகம் ஆச்சரியப்படுத்தும் வகையில் இருந்தது. ஹாப்சன் பின்னோக்கி தள்ளப்பட்டபோது எதிரி உடனடியாக அவனை துரத்தினான். சூறாவளி தாக்குதலின் இழுவிசை மற்றும் பயங்கரமான தாக்குதல் வலிமையை எதிர்கொண்டு ஹாப்சனின் 9 நீண்ட படிகள் திறன் தாக்குதலை தவிர்க்க போதுமானதாக இல்லை.
சூறாவளி தாக்குதலுடன் ஒப்பிடும்போது மின்னல் குத்தல் வெறுமனே இரண்டாவது நிலையின் தாக்கும் நைட் திறன். இரண்டாவது நிலையின் ஆரம்ப திறனையும் ஐந்தாவது நிலையின் உச்ச திறனையும் ஒப்பிடும்போது என்ன முடிவு எதிர்பார்க்க முடியும்? இரு வாள்களை பயன்படுத்தினாலும் இதை எப்படி எதிர்க்க முடியும்? இந்த வலிமை வேறுபாடு அவனது மரணத்திற்கு வழிவகுக்காதா? ஆனால் நடுவராக இருந்த கோவில் நைட் போரை நிறுத்துவதற்கு எந்த அறிகுறியும் காட்டவில்லை. மாறாக ஹாப்சனை பார்த்த அவனது பார்வையில் ஆச்சரியம் நிரம்பியது. கண்ணுக்கு தெரிந்தவரை ஒளியின் மழை பச்சை ஒளியுடன் மோதியது, மழை புயலில் அடிப்பது போல. பார்வையாளர்களில் பெரும்பாலான பேய் வேட்டைக்காரர்கள் நான்காவது முதல் ஆறாவது நிலை வரை இருந்தனர். இந்த மோதலை தெளிவாக பார்க்க முடிந்தவர்கள் சிலரே. ஆனால் அதை பார்த்தவர்கள் வாயை திறந்து முழு அதிர்ச்சியை வெளிப்படுத்தினர். சாதாரண சூழ்நிலையில் மின்னல் குத்தல் சூறாவளி தாக்குதலை எதிர்க்க முடியாது, முதல் மோதலிலேயே வாள் பறந்துவிடும். ஆனால் ஹாப்சனின் மின்னல் குத்தல் ஐந்தாவது அண்ணனின் சூறாவளி தாக்குதலுடன் மோதியபோது ஒவ்வொரு குத்தும் பச்சை ஒளிக்குள் ஆழமாக புகுந்து விசித்திரமான ஒலிகளுக்கு மத்தியில் அதிவேகத்தில் சுழலும் பச்சை விசிறியை துளைத்தது. ஐந்தாவது அண்ணனின் சூறாவளி தாக்குதலின் சுழற்சி வேகம் இந்த ஒளிரும் மழையால் குறைந்தது. வலுக்கட்டாயமாக இடைமறிக்கப்பட்டு ஐந்தாவது அண்ணன் தடுமாறி கீழே விழப்போனான். அவனது கவசத்திலும் கோடாரிகளிலும் எண்ணற்ற ஆழமான கீறல்கள் ஏற்பட்டன. சூறாவளி தாக்குதல் மிகவும் வலிமையானதாக இருந்ததால் அந்த கீறல்கள் அவனது உடலை தொடவில்லை. ஆனால் அவனது மந்திர கவசம் பெரிதும் சேதமடைந்தது. ஹாப்சன் உண்மையில் மின்னல் குத்தலை மட்டும் பயன்படுத்தினானா? இல்லவே இல்லை. இது அவனால் புதிதாக உருவாக்கப்பட்ட திறன், பேய் ஒளி மின்னல் என்று பெயரிடப்பட்டது. இந்த திறனின் அடிப்படை மின்னல் குத்தலையும் நீலமலை ஒளியின் மலர் என்ற அற்புத ஆயுதத்தையும் நம்பியது. மேலும் ஹாப்சனின் சொந்தமாக உருவாக்கப்பட்ட ஒளியின் அலைகள் திறனைச் சேர்த்து இதை உருவாக்க ஒரு மாதம் எடுத்தான். இதன் வலிமை மின்னல் குத்தலை விட பல மடங்கு அதிகமாக இருந்தது. இயற்கையாக இதன் ஆன்மீக ஆற்றல் செலவு ஐந்தாவது நிலையின் திறனுக்கு இணையாக இருந்தது. மிக முக்கியமாக இந்த திறனின் மிகப்பெரிய நன்மை, இது அடிப்படை கொள்கைகளை பயன்படுத்துவதால் மற்ற திறன்களுடன் இணைக்க முடியும். உதாரணமாக புனித வாள் திறனுடன் இது சரியாக பொருந்தியது. லாங் சிங்ய ஒருமுறை ஹாப்சனிடம் ஒரு திறனை உருவாக்க வேண்டுமெனில் அடிப்படை திறனை வலுப்படுத்துவதே சிறந்த வழி என்று கூறியிருந்தார். ஏனெனில் எல்லா சிக்கலான மற்றும் வலிமையான திறன்களும் அடிப்படை திறன்களிலிருந்து பரிணமித்தவை. ஒரு அடிப்படை திறனை வலுப்படுத்துவது அதனுடன் தொடர்புடைய அனைத்து திறன்களையும் வலுப்படுத்துவதற்கு சமம். இந்த நாளில் இந்த போரில் ஹாப்சன் முதல் முறையாக பேய் ஒளி மின்னல் திறனை பயன்படுத்தினான். இந்த திறன் எல்லோரது அதிர்ச்சிக்கு மத்தியில் ஐந்தாவது அண்ணனின் சூறாவளி தாக்குதலை எளிதாக உடைத்தது. மிகவும் அதிர்ச்சியடைந்தவன் இயற்கையாகவே ஐந்தாவது அண்ணன்தான். பேய் ஒளி மின்னல் அவனது உடலை தாக்கவில்லை என்றாலும் அந்த மெல்லிய குத்துகள் அவனது சூறாவளி தாக்குதலை உண்மையாகவே துளைத்தன.
அவனது சூறாவளி தாக்குதல் இப்படி பிளவுபட்டதா? முதலிலிருந்தே ஐந்தாவது அண்ணன் தனது நிலை வித்தியாசத்தை பயன்படுத்தி ஹாப்சனை அடக்கத் திட்டமிட்டான். ஹாப்சனின் முந்தைய தெய்வீக தடுப்பு அவனது கவனத்தை ஈர்க்கவில்லை. எல்லாவற்றையும் காவல் நைட் திறனான தெய்வீக தடுப்பு முக்கியமாக பாதுகாப்பிற்காகவே இருந்தது. ஆனால் ஒருவருக்கு ஒருவர் மோதலில் இது சில பலவீனங்களை உருவாக்கியது. ஆனால் இருவரும் நேருக்கு நேர் மோதுவதற்கு முன்பே ஆயுதத்திலும் ஆன்மீக ஆற்றலிலும் அவனே அடக்கப்பட்டான். ஐந்தாவது அண்ணனின் மனதில் ஒரு அமைதியின்மை பரவியது. இதற்கு முன் அவன் தோல்வியடையக்கூடும் என்று ஒருபோதும் நினைக்கவில்லை. ஆனால் இப்போது அந்த சாத்தியத்தை பற்றி யோசிக்காமல் இருக்க முடியவில்லை. அவனது முதுகில் ஒரு குளிர்ச்சி ஓடியது. எந்தவொரு தயக்கமும் காட்டக்கூடாது, இந்த நைட் சாதாரணமானவன் இல்லை. ஐந்தாவது அண்ணன் ஒரு கூச்சலிட்டு உடனடியாக அவனது தசை நிறைந்த உடல் ஒரு மாபெரும் ஆற்றலை வெளிப்படுத்தியது. இது பைத்தியக்காரத்தனம். அந்த கணத்தில் அவனது இடது கையில் ஒரு பிரகாசமான வெள்ளை ஒளி ஒளிர்ந்தது. உடனே ஒரு பெரிய உருவம் தோன்றி முழு கவசத்தால் மூடப்பட்ட ஒரு உயரமான போர்வீரனாக விரிந்தது. ஆனால் இந்த போர்வீரனுக்கு உயிர் இல்லை. இது அவனது ஆறாவது தங்கை கொடுத்த சிறிய சிற்பம், தங்கத்தால் செய்யப்பட்ட உலோக கைப்பாவை. இதன் அசாதாரண வலிமை ஐந்தாவது நிலையின் உச்சத்தில் உள்ள போர்வீரனுக்கு இணையாக இருந்தது. இது இரு வாள்களை ஏந்தியிருந்தது. நான் தோற்க முடியாது, எப்படியும் அது நடக்காது. உறுதியுடன் ஐந்தாவது அண்ணன் திடீரென முன்னோக்கி பாய்ந்தான். அவனைச் சுற்றிய பச்சை ஒளி திடீரென மிகவும் உறுதியாக மாறியது. அவனது வேகமும் வலிமையும் வெடித்து ஒரு கணத்தில் ஹாப்சனின் முன் வந்து முழு வலிமையுடன் தாக்கினான். மெட்டாலை கைப்பாவையும் அவனை பின்தொடர்ந்து ஹாப்சனின் முதுகை நோக்கி இரு வாள்களால் தாக்கியது. இவை அனைத்தும் மிக குறுகிய நேரத்தில் நடந்தன. சூறாவளி தாக்குதல் அடக்கப்பட்டதை பார்த்தவுடன் ஐந்தாவது அண்ணனின் எதிர்வினை உடனடியாக இருந்தது. ஹாப்சன் தொடர்ந்து நேருக்கு நேர் மோதவில்லை. இரு எதிரிகளை ஒரே நேரத்தில் எதிர்கொள்ளும்போது அவன் மற்றொரு தாக்குதலை வெளியிட்டு தனது வேகத்தை உச்சத்திற்கு உயர்த்தி உலோக கைப்பாவையையும் ஐந்தாவது அண்ணனையும் கடந்து அவர்களின் கூட்டுத் தாக்குதலிலிருந்து தப்பினான். அந்த கணத்தில் அவனது மார்பில் ஒரு பிரகாசமான ஒளி தோன்றியது. நான்கு இறக்கைகளுடன் கூடிய ஒளி மூல கன்னி யாட்டிங் வெளிப்பட்டாள். அவள் வானத்திற்கு உயர்ந்து இனிமையான குரலில் மைதானம் முழுவதும் எதிரொலிக்கும் வகையில் வேகமாக மந்திரங்களை உச்சரித்தாள். யாட்டிங் தோன்றியவுடன் ஹாப்சனின் உடல் புனித தீப்பிழம்புகளால் எரியத் தொடங்கியது. அடுத்து யாட்டிங் தனது ஆற்றலை வெளிப்படுத்தினாள். மூன்றாவது பரிணாம நிலையில் உள்ள ஒளி மூல கன்னியின் வலிமையான உதவி திறனை வெளிப்படுத்தினாள்.
நம்பிக்கையின் ஒளிவட்டம், காவலரின் ஆதரவு, அச்சுறுத்தும் ஒளிவட்டம், ஆன்மீக சேகரிப்பு ஒளிவட்டம். இந்த மாபெரும் உதவி திறன்கள் ஒவ்வொன்றும் 2 வினாடிகளில் முடிவடைந்தன. ஹாப்சனின் உடலில் 4 ஒளிவட்டங்களின் தடயங்கள் உடனடியாக தோன்றின. இந்த ஒளி மூல கன்னியை அடையாளம் காணாதவர் யார்? இது மிகச்சிறந்த உதவி ஆன்மீக அடுப்புகளில் ஒன்று. மேலும் கூட்டணியின் இளம் உயர்குல வேட்டைக்காரர்கள் அந்த அரை மீட்டர் உயரமுள்ள குறைந்த நிலை ஒளி மூல கன்னியை இயல்பாகவே அடையாளம் கண்டனர். யாங் வென்ஜாவோவும் டுவான் யியும் ஆச்சரியத்தில் உறைந்தனர். சற்று முன்பு ஹாப்சனின் பேய் ஒளி மின்னல் அவர்களை மிகவும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியது. ஆனால் இப்போது பரிணமித்த யாட்டிங்கை பார்க்கும்போது ஹாப்சனுக்கும் அவர்களுக்கும் இடையேயான இடைவெளி எவ்வளவு பெரியதாக உள்ளது என்பதை உணர்ந்தனர். கடந்த மாதங்களில் அவர்கள் செய்த முயற்சிகள் ஹாப்சனுடன் ஒப்பிட முடியவில்லை. உலோக கைப்பாவைக்கு புத்திசாலித்தனம் இல்லை, அது போர்க்குணத்தை மட்டுமே பின்பற்றியது. ஹாப்சன் தாக்குதல் திறனை பயன்படுத்தி தப்பித்தவுடன் அது உடனடியாக அவனை துரத்தியது, தரையில் உலோகத்தின் ஒலியை எழுப்பியது. அருகில் வந்தவுடன் அது திடீரென மேலே குதித்து ஹாப்சனின் வரம்பிற்குள் வந்தது. ஐந்தாவது அண்ணன் ஒளி மூல கன்னியை பார்த்தவுடன் ஆழ்ந்த எண்ணங்களுடன் தனது வேகத்தை குறைத்தான். ஒரு போர்வீரன் இயல்பாகவே நைட்டை விட பலவீனமாக இருக்கிறான். ஆனால் இந்த இளம் நைட் இன்னும் தனது துணையை அழைக்கவில்லை. அவனது ஆன்மீக ஆற்றல் ஏன் அடக்கப்படவில்லை? இவன் உண்மையில் ஐந்தாவது நிலையின் உச்சத்தில் உள்ள நைட் ஆக இருக்க முடியுமா? ஆனால் இது எப்படி சாத்தியம்? 20 வயதிற்கு கீழே உள்ள ஒரு நைட் ஐந்தாவது நிலையின் உச்சத்தில் இருக்கிறானா? இது முடியாது. வெற்றி பெற வேண்டும் என்ற உறுதியுடன் ஐந்தாவது அண்ணன் உலோக கைப்பாவையை பின்தொடர்ந்து ஹாப்சனை நோக்கி பின்னால் இருந்து தாக்கினான். ஒரு டிராகன் கர்ஜனை மைதானம் முழுவதும் எதிரொலித்தது. எல்லோரும் ஒரு பிரம்மாண்டமான தங்க டிராகனை தரையிலிருந்து எழுவதை பார்த்தனர். இது அந்த சூப்பர் வலிமையான உலோக கைப்பாவையை எதிர்கொண்டது. ஹாப்சன் நேருக்கு நேர் மோத முடிவு செய்து ஏறும் டிராகன் தாக்குதலை வெளியிட்டவுடன் அவனைச் சுற்றிய புனித தீப்பிழம்புகள் யாட்டிங்கின் மந்திரங்களால் சூரிய நெருப்பாக மாறின. அவனது மார்பிலிருந்து தீவிர ஒளி மூலகம் வெடித்தது. நித்திய இசை பெண்டன்ட் மற்றும் அவனது புனித ஆன்மீக அடுப்பு ஆகியவற்றின் ஆற்றலை பயன்படுத்தி ஆறாவது நிலையின் பிரகாச நைட்களின் ஆன்மீக துளைகளின் திறனை பயன்படுத்தினான். பஸ் சஸ். வானத்தில் ஒரு பயங்கரமான ஒளி வெடித்தது. முழு நைட் மைதானத்தையும் ஒளிரச் செய்து வானத்தில் சூரியன் தோன்றுவது போல இருந்தது. உலோக கைப்பாவையின் பிரம்மாண்டமான உருவம் இந்த டிராகன் கர்ஜனையில் உருகியது. அந்த பிரகாசமான புனித ஒளியால் மூடப்பட்ட பிறகு அது மீண்டும் தோன்றவில்லை.